தென்காசி மாவட்டம் சங்கரன் கோயிலில் தற்காலிக பேருந்து நிலையம் அருகே நகராட்சி நிர்வாகம் சார்பில் காய்கனி சந்தைக்கென ஐம்பத்து நான்கு அறைகள் கொண்ட நாளங்காடியும் லெமன் மார்க்கெட்டிற்கென இருபது கடைகள் கொண்ட வளாக கட்டடமும் கட்டப்பட்டது. சுமார் எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட இந்த நாளங்காடிக்கு கலைஞர் நினைவு நூற்றாண்டு நாளங்காடி என பெயர் சூட்டப்பட்டு கடந்த ஜனவரி மாதம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். இந்த காய்கனிகள் நாளங்காடியில் கட்டப்பட்ட ஐம்பத்து நான்கு கடைகளில் ஒவ்வொரு கடைகளுக்கும் வைப்பு தொகையாக ஐந்து லட்சம் ரூபாயும் மாத வாடகையாக பத்தாயிரத்து ஐநூறு ரூபாயும் நிர்ணயிக்கப்பட்டது. இருந்த போதிலும் இந்த நாளங்காடிக்கு அருகில் தனியாருக்கு சொந்தமான காய்கறி சந்தை இயங்கி வருவதால் புதிதாக கட்டப்பட்டுள்ள நாளங்காடிக்கு மக்கள் கூட்டம் வராது என்பதால் வியாபாரிகள் கடைகளை வாடகை எடுப்பதிலும் தயக்கம் காட்டி வந்தனர். இதனால் தனியாருக்கு சொந்தமான காய்கறி சந்தையை அப்புறப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நகராட்சி நிர்வாகம் உறுதியளித்த நிலையில் ஐம்பத்து நான்கு கடைகளில் முப்பத்து நான்கு கடைகளை வியாபாரிகள் ஏலம் எடுத்தனர். ஆனால் அதிகாரிகள் சொன்னபடி தனியார் காய்கறி சந்தை அகற்றப்படவில்லை. இதனால் மக்கள் கூட்டம் வராததால் கடைகளை ஏலம் எடுத்த வியாபாரிகள் விற்பனையின்றி தவித்து வருகின்றனர். ஏலம் எடுத்தவர்களிலும் ஒரு சிலர் மட்டுமே காய்கறிகளை வைத்து வியாபாரம் செய்து வரும் நிலையில் மற்றவர்கள் கடைகளை பூட்டியே வைத்துள்ளனர். இதனால் தங்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாக வியாபாரிகள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
அப்புறம் தற்காலிக பேருந்து நிலையம் வேற இருந்தது. இப்ப இந்த பேருந்து நிலையத்தையும் நிரந்தர பேருந்து நிலையத்துக்கு கொண்டு போனதுனால எங்களுடைய வாழ்வாதாரம் முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த கடைகளை நம்பி ஏலம் எடுத்த நாங்கள் வருவாய் இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. இது போக அரசாங்கத்துக்கு வர வேண்டிய மாதம் ஒன்றுக்கு எட்டு லட்சம் ரூபாய் வருவாய் இழப்பு இதனால் ஏற்பட்டுள்ளது.
காய்கனி அங்காடியின் எதிரில் தற்காலிக பேருந்து நிறுத்தம் செயல்பட்டு வந்த நிலையில் மக்கள் போக்குவரத்து இருந்து வந்தது. ஆனால் புதிய பேருந்து நிலையம் திறக்கப்பட்டதால் மக்கள் கூட்டமின்றி வெறிச்சோடி காணப்படுகிறது கலைஞர் நினைவு நூற்றாண்டு நாளங்காடி. இதே நிலை நீடித்தால் கடையை பூட்டிவிட்டு சாவியை ஒப்படைக்கப் போவதாகவும் வியாபாரிகள் கூறுகின்றனர்.
பணத்தை கட்டிட்டு தெருவில் நின்ன மாதிரி நிக்கிறோம் கஷ்டப்பட்டுக்கிட்டு. நாங்க வந்து அடுத்த மாசம் அஞ்சாம் தேதியில நாங்க சாவியை திரும்ப முப்பத்தஞ்சு பேர் சாவியை கொண்டு கொடுக்க போறோம். சாவியை கொடுத்துட்டு எங்களுக்கு வந்து வேண்டாம், நீங்க எங்களுக்கு பணத்தை ரிட்டர்ன் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்க போறோம்.
நகரின் மைய பகுதியில் கடைகள் அமைக்காமல் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக அமைத்த நகராட்சி நிர்வாகத்தின் செயலுக்கு ஒட்டுமொத்த வியாபாரிகளும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர்.
நகராட்சியினுடைய எம்எல்ஏயும் சேர்மேனும் நகரமன்ற உறுப்பினரும் இதை பத்தி எந்த ஒரு பரிசீலனையும் இல்லாம சாப்பிடக்கூடிய பொருளை வந்து ஊருக்கு அவுட்ல கொண்டு போய் வச்சு செயல்படாத அளவுக்கு வச்சுக்கிட்டாங்க. இந்த நகராட்சியினுடைய நிர்வாகம் வந்து சரியில்லாம இந்த மார்க்கெட்டே சங்கரன்கோயில மார்க்கெட்டே இல்லாத அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க.
திறப்பு விழா கண்டு சில மாதங்களிலேயே மூடு விழா காணும் சூழலுக்கு தள்ளப்பட்டுள்ளது இந்த காய்கனி நாளங்காடி.
எனவே உரிய நடவடிக்கை எடுத்து காய்கனி அங்காடியை செயல்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே ஒட்டுமொத்த வியாபாரிகளின் கோரிக்கையாக உள்ளது. மாலை முரசு செய்திகளுக்காக சங்கரன் கோயில் செய்தியாளர் ஹரிஹரனுடன் ஷீபா ஜானட்.